Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் உங்கள் பர்சனுடைய லவ்வுக்காக ஏங்கிக்கிட்டே இருந்திருப்பீங்க, அவங்களுடைய லவ்வுக்காக ரொம்ப கெஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த நபர் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, உங்களை பெரிய ஒரு ஆளாகவே மதிக்காமல் இருக்காங்க, உங்களுடைய வேல்யூ வந்து அவங்களுக்கு புரியாமல் இருக்குது அப்படின்னா இனிமேல் நீங்கள் உங்கள் பர்சனை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. இதை வந்து ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், அந்த நபர் உங்கள் பின்னாடி தான் சுற்றுவாங்க. அதாவது நீங்களே போ, எனக்கு நீ வேணாம் அப்படின்னு சொன்னாலுமே அந்த நபர் வந்து உங்களை விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்கள் மேலே வந்து அந்த பர்சனுக்கு அஃபெக்ஷன் வந்து அதிகமாகும். எப்போவுமே உங்களை பற்றின திங்கிங்கில் மட்டும்தான் அவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு கிறங்கடிக்க வைக்கக்கூடிய ஒரு எளிமையான மெத்தடை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த பர்சன் இப்போ உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, பேசுகிறது கிடையாது அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஆனால் அந்த பழைய மாதிரி பேச்சுவார்த்தைகள் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் இல்லாமல் இருக்குது. நீங்கள் பேசினாலும் அவங்க அவாய்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்குது, எப்பாவது தான் பேசுகிற மாதிரி இருக்குது. அந்த நபர் வந்து பழைய மாதிரி மாறி வரணும்னு நினைக்கிறப்ப இதை நீங்கள் செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை செய்யலாம். ஆனால் அந்த நபருக்கு வேறு எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்கக்கூடாது. அவங்க சிங்கிளாக இருந்தால் மட்டும் இதை நீங்கள் பயன்படுத்துங்க, மற்றபடி நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. பிரிந்து வாழும் கணவன் மனைவி இவங்க ஒன்று சேர்றதுக்காக இதை செய்யலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மெத்தடை செய்யணும். உங்களை சுத்தமாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுடைய லவ்வுடைய வேல்யூவை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே நீங்கள் இறங்கி போகிற மாதிரி இருக்குது, நீங்கள் கெஞ்சுற மாதிரி இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும். நீங்கள் சேஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் அந்த பர்சன் உங்களை வந்து சேஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அவங்க இன்னும் விலகி தான் போவாங்க. அப்போ நீங்கள் அமைதியாக இருந்துட்டு அவங்க உங்களை நோக்கி வர மாதிரி நீங்கள் செய்யணும். அதாவது நீங்களாவே அவங்களுக்கு கால் பண்ணக்கூடாது, மெசேஜ் பண்ணக்கூடாது, நீங்களாக வாண்டடாக போய் அவங்கக்கிட்ட பேசுன்னு சொல்லிட்டு கெஞ்சக்கூடாது. இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கணும். அவங்கள எந்த விதத்துலேயும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாமல் நீங்கள் அமைதியாக இருக்கணும். இதில் சிலவங்க செய்யக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நாங்கள் நோ கான்டாக்டில் தான் இருக்கோம், பேசுகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அது இருந்தாலும் நீங்கள் உங்கள் மைண்டை வந்து தெளிவாக வச்சுக்கணும். அதாவது மைண்டில் வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணிவிட்டு நெகட்டிவாக யோசித்து யோசித்து மைண்டாலே, அதாவது உங்களுடைய எண்ணங்கள்னாலேயே அந்த பர்சனை சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது இந்த நோ கான்டாக்டில் எடுத்துக்கவே முடியாது. நீங்கள் பேச மட்டும்தான் செய்யலை, ஆனால் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. நீங்கள் பேசுகிறப்ப என்னென்ன மாதிரி யோசிச்சிங்களோ அதே மாதிரி தான் பேசாமல் இருந்தாலும் மௌனமாக இருந்தாலும் உங்களுக்குள்ளாடி நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுவும் அவங்கள சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்போ அவங்கக்கிட்ட போகக்கூடிய எனர்ஜி எல்லாமே நீங்கள் அந்த சேஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி தான் போகும். சேஸ் பண்ணுறப்ப அவங்க இன்னும் விலகி தான் போவாங்க. அதுக்காக தான் நீங்கள் அவங்கள பற்றின திங்கிங் வந்து ரொம்ப வச்சுக்கவே கூடாது. அந்த மாதிரி அவங்கள மறக்க முடியல, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்களுடைய தாட் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நல்ல நிகழ்வுகளை மட்டும் நினச்சிக்கோங்க. அவங்க கூட ஹாப்பியாக இருந்த நிகழ்வுகளை மட்டும் நினச்சிட்டு மற்ற சமயத்தில் வந்து உங்களுடைய வேலைகளில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு என்ன வேலை செய்ய பிடிக்குமோ அந்த வேலையில் வந்து கவனம் செலுத்தி உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுருக்கிறப்போ உங்கள் மனம் வந்து அமைதியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனை பற்றி ஓவராக திங்க் பண்ணவே பண்ணாது. இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே நிறைய கேள்விகளை நீங்கள் எழுப்பிக்கிட்டே ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரு வைப்ரேஷன் தான். சரியா? உங்களுடைய உணர்வு பூர்வமான இந்த எண்ணங்கள் எல்லாமே வந்து ஈஸியாக மேனிஃபெஸ்டேஷன் ஆகும். அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்காக அதிகம் பயப்படுறீங்களோ இல்லை ரொம்ப தேவையில்லாமல் நெகட்டிவாக யோசிக்கிறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு எனர்ஜி இருக்குது. அப்போ அதுதான் உங்களுக்கு சீக்கிரம் வேலை செய்யும். நீங்கள் நினச்ச ஒரு விஷயம் வந்து டிலே ஆகும், அப்படி இல்லைன்னா நடக்காமல் போயிடும். அதுக்கு முழு காரணமும் நீங்கள் தான். அதாவது உங்களுடைய எண்ணங்கள்னால தான் நீங்கள் அனைத்தையுமே வந்து ஈர்க்கிறீங்க. அப்போ எண்ணங்களை வந்து சரியாக வச்சுக்கோங்க. ஏன் நான் திரும்ப திரும்ப இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து சீக்கிரமாக நடக்கும். இங்கே வந்து ஒரு பர்சனை அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கணும், உங்கள் பர்சனை விடையுமே வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுடைய உணர்வு நிலைகள் வந்து உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கணும்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? இதுக்கு வந்து ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் சரியாகாது. நீங்கள் ஒரு நாள் ஹாப்பியாக இருப்பீங்க, அடுத்த நாள் வந்து ரொம்ப சேடாக இருப்பீங்க, இல்லை ரெண்டு நாள் சந்தோஷமாக இருப்பீங்க, அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து சேடாக மாறுவீங்க. இந்த மாதிரி தான். அப்போ உங்களுடைய மனசை வந்து நீங்கள் தான் கட்டுப்படுத்தணும். இவ்வளோ நாள் வந்து நீங்கள் உங்கள் மனசுக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து கொடுத்துருக்கீங்க. அது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து பதிஞ்சிருக்கு, அது ஒரு குப்பையாக மாறி இருக்கு. அப்போ அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணும்னா திருப்பி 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 அந்த தேவையில்லாத எண்ணங்களை தான் உங்களுக்குள்ளாடி ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த எண்ணங்கள்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து நீங்கள் கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணுறதுக்கு திருப்பியும் வந்து நீங்கள் சின்ன குழந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து வளர்த்த ஆரம்பிக்கணும். உனக்கு இதுதான் தேவை, இது தேவையில்லை, நீ பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும், நெகட்டிவாக நீ யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உணர்வு பூர்வமாக அலர்ட்டாக இருக்கணும். இப்படி நீங்கள் உங்களுக்குள்ளாடியே சேஞ்சஸை வந்து ஏற்படுத்தினீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் லைட்டாக நெகட்டிவாக மாறினா கூட உங்கள் மனசு உங்களை எச்சரிக்கும், இந்த மாதிரி திங்க் பண்ணாத, இது தேவையில்லாத உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுடைய எண்ணங்களை சரிப்படுத்தணும் அப்படின்னா உங்களால் மட்டும்தான் சரிப்படுத்த முடியும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு தான் இதை செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை செய்யணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யக்கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க.
இந்த மெத்தடை செய்கிறப்போ ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எப்போவுமே நீங்கள் இந்த பஞ்சபூதங்களோட தொடர்பில் தான் நீங்கள் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே வந்து பஞ்சபூதங்களுடைய தொடர்பு படுத்துறது. அதுக்காக தான் ஒரு தீபம் ஏற்றி வைக்க சொல்கிறது. இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் பர்சன் மேலே கோபமோ வெறுப்புணர்வு எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்க உங்கள் கூட தான் இருக்காங்க, நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை முழுமையாக நம்பி உங்களுக்குள்ளாடி ஒரு தைரியத்தை கொண்டு வந்துட்டு பாசிட்டிவான உணர்வு நிலையோடு தான் இதை நீங்கள் செய்யணும். அமைதியாக இருந்துட்டு முதல்ல உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வெளியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் பண்ணணும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இது. இதை நீங்கள் செய்கிறப்பவே வந்து உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் இருக்கும். அதுக்காக தான் இந்த எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறது. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து காஞ்சி போயிருக்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் நீங்கள் இதில் பயன்படுத்தணும். ஒரு ஏலக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேரை வந்து எழுதிக்கோங்க. ரெட் கலர் பென் யூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. இன்னொரு ஏலக்காயில் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் உங்கள் பர்சனை வந்து என்ன நேமில் நிக் நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேர் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த ரெண்டு ஏலக்காவுமே வந்து சம அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெட் கலர் பென் தான் யூஸ் பண்ணணும். பென்னுனால் எழுத முடியலைன்னா மார்க்கர் யூஸ் பண்ணிக்கோங்க அல்லது ஸ்கெட்ச் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஏலக்காவை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஏலக்காவையும் சேர்த்து உங்கள் இடது கையில் வச்சுட்டு கையை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணுங்கள். சரியா? க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். புருவ மத்தியை பார்த்துட்டு உங்கள் நபர் உங்ககிட்ட எப்படி சந்தோஷமாக இருந்தாங்க அதையெல்லாம் நினச்சி பார்க்கணும். நீங்களும் அவங்களும் சேர்ந்து இருக்கிறப்ப வந்து அதிகமாக பேசியிருப்பீங்க, அதிகமாக கேர் கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி அவங்களும் கேர் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அவங்க கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்க்கணும். உங்கள் புருவ மத்தியில் தான் உங்களுடைய கவனம் எல்லாமே இருக்கும். உங்களால் புருவ மத்தியில் ஃபோக்கஸ் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக ரெண்டு புருவங்களுக்கு இடையில நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் புருவ மத்தி. அதில் லைட்டாக ஒரு கிள்ளி விட்டுருங்க. சரியா? ஒரு சின்ன ஒரு மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் ஃபோக்கஸ் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. கொஞ்சம் நேரம் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் பர்சனை பற்றியெல்லாம் நல்லதாக நினச்சிக்கோங்க. ஹாப்பியாக நினச்சிக்கிட்டு இப்போவும் இந்த பர்சன் வந்து என் கூட தான் இருக்காங்க, என்னை தேடுறாங்க, எப்போவுமே என்னை சேஸ் பண்ணுறாங்க, என்னுடைய லவ்வுக்கு தான் இவங்க ஏங்குறாங்க அப்படின்னு நீங்கள் மனசில் சொல்லணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஒரு கட்டளை வாக்கியம் மாதிரி அவங்க இப்போ என்ன தான் தேடுறாங்க, இப்போ என்னை மட்டும்தான் லவ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்னை மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும், நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறோம், ஆசைப்பட்ட லைஃப்பை வந்து என் பர்சன் கூட இன்றைக்கி நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை மனசில் சொல்லணும். மனசில் சொல்லிக்கிட்டே அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு ஏலக்காவையும் ஒன்றோட ஒன்று சேர்க்கணும். அதாவது நீங்கள் பேர் எழுதி வச்சுருப்பீங்கல்ல பக்கம், அந்த பேர் எழுதின பக்கம் ரெண்டுமே ஒன்றோட ஒன்று ஒட்டி பார்த்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு தேவைப்படுறது முட்டு பின் வந்து தேவைப்படும். அதாவது பேப்பரில் எல்லாமே வந்து சேர்க்கறதுக்காக ஒரு பின் வந்து குத்தி வைப்போம்ல, அந்த சின்ன பின் வந்து எடுத்துக்கோங்க. வீடியோ ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஒரு இமேஜ் வந்திருக்கு பாருங்கள், இதே மாதிரி தான் ஒன்றோட ஒன்றா சேர்த்து வச்சுட்டு அந்த முட்டு பின்னை நீங்கள் மேலேருந்து கீழே வந்து குத்தணும். சரியா? குத்துறப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க, நாங்கள் வந்து சேர்ந்து சந்தோஷமாக இருக்கோம், அந்த பர்சனுக்கு என்னை மட்டும்தான் பிடிக்கும், எப்போவுமே என்கிட்ட தான் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க, என் பின்னாடி கெஞ்சிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிட்டு தான் இதை வந்து குத்தணும். ரெண்டும் வந்து சேம் அளவுக்கு இருக்கணும். கையில் படாமல் சேஃபாக பார்த்து குத்தி வச்சுக்கோங்க. சரியா? இந்த பின் வந்து நீங்கள் குத்துனதுக்கப்புறமா கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊசி மனை மாதிரி இருக்கும். அது கையில் பட்டாலே வந்து பார்த்திங்கன்னா கீறிடும். அந்த பக்கத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரப்பர் எடுத்துக்கோங்க. எரேசர் பென்சிலில் வரைஞ்சிட்டு அழிப்போம்ல, அதுதான். அதிலிருந்து ஒரு சின்ன துண்டு வந்து சின்ன பீஸ் அதை வந்து கட் பண்ணிவிட்டு அதில் குத்தி வச்சுருங்க. அப்போ வந்து என்னென்னா அது உங்கள் கையிலையும் படாது. இதை உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். சரியா? நைட்டு பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்கணும். மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே யார்கிட்டையுமே நீங்கள் பேசக்கூடாது. குளிச்சுட்டு அடுத்து என்ன செய்யணும்னா இதை எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு பில்லோ கடியில் வச்சுருக்கீங்கல்ல இந்த பொருள், இதை எடுத்துட்டு முருங்கை மரம் இருக்குது அப்படின்னா முருங்கை மரத்துக்கு அதில் மூட்டு பகுதியில் குழி தோண்டி புதைச்சிருங்க. எலுமிச்சை மரம் இருக்குது அப்படின்னா எலுமிச்சை மரம் இருக்கக்கூடிய மூட்டில் குழி தோண்டி புதைச்சி வச்சுருங்க. இந்த ரெண்டு மரத்தில் ஏதாச்சும் ஒரு மரத்தை வந்து நீங்கள் தேர்வு செய்யுங்க. திரும்பி பார்க்கக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது. சரியா? இதை தான் நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செஞ்ச மூணு நாளைக்குள்ளாடி அந்த நபர் உங்களை தேடி வருவாங்க. யாரை நினச்சி இதை நீங்கள் செஞ்சீங்களோ அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேசுவாங்க. இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இதை நீங்கள் மறந்துடணும். உங்களுடைய வேலை என்னவோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் நான் உங்களுக்கு ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அடுத்து இதை பற்றி யோசிக்கக்கூடாது. அவங்களே தேடி வருவாங்க. அவங்க தேடி வந்ததுக்கப்புறமா எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடை நான் செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லவே கூடாது. அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா திருப்பி ஏதாவது சண்டை போட்டு போவாங்க. திரும்ப ஏதாவது நீங்கள் செய்கிறப்ப வந்து அவங்களுக்கு புரிஞ்சிடும், இந்த மாதிரி ஏதோ செய்கிறீங்க, அதனால தான் உங்களுடைய தாட் அவங்களுக்கு வருது அப்படின்னு. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இதை சொல்லவே கூடாது. ரொம்பவும் ரகசியமாக ஃபாலோ பண்ணுங்கள். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத காரியங்களுக்காக பயன்படுத்தினீங்கன்னா பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.